ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சிவகுமார், விஜய், அஜித் என Vinu Chakravarthyயுடன் நடித்த முன்னணி நடிகர்களின் பட்டியல் நீண்டு கொண்டே போனாலும் இவரது இறுதிச் சடங்கு உறவினர்களால் மட்டுமே முன்னின்று நடத்தியதை பார்த்தால் இன்றைய திரையுலகம் Vinu Chakravarthyயை மறந்துவிட்டதா என்ற கேள்வியை எழுப்புகிறது. தனது கணீர் குரலால் தமிழ் சினிமா ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து தனக்கென ஒரு பாணியை உருவாக்கி அதன் மூலம் தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியா ஆளுமையாக மாறிய நடிகர் Vinu Chakravarthyயின் உடல் இன்று மாலை நல்லடக்கம் செய்யப்பட்டது. வில்லனாக, குணச்சித்திர மற்றும் நகைச்சுவை நடிகராக இன்று தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்கள் அத்தனை பேருடனும் நடித்தவர் Vinu Chakravarthy. இரண்டு தலைமுறையாக இந்திய சினிமாவில் 1000த்திற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த இந்த மனிதரின் மறைவிற்கு மிக சொற்பமான நடிகர்களே அஞ்சலி செலுத்த வந்திருந்தனர். திரைப்பட கதாசிரியரான Vinu Chakravarthy அறிமுகம் செய்த நடிகர்கள் ஏராளம். ஆனால் இவர் மூலம் சினிமாவில் அடியெடுத்து வைத்த நடிகர்கள் பலரை இவரது இறுதி ஊர்வலத்தில் கூட காண முடியவில்லை. ரெட்பிக்ஸ் செய்திக்குழு, Red Pix News.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.